நல்ல பாட்டு, அருமையாக இருந்துச்சு. என்ன ஆட்டம் ஆடுறாங்க கேட்குறேன்.
என்னது?
காசு வச்சுருக்கேன், இதை என்ன பணம் என்ன?
பணம் படுத்துற பாடு
நான் இங்கே 50 சென்ட் வாங்கி போட்டு வச்சுருக்கேன், இங்கே 100 சென்ட் வாங்கி போட்டு வச்சுருக்கேன், அந்த இடத்த நான் வாங்கி போட்டு வச்சுருக்கேன், இந்த இடத்த நான் வாங்கி போட்டு வச்சுருக்கேன் ஆனால் மண் என்ன நம்ம நினைக்கி, அவங்க தாத்தனையும் நான் தான் உள்ளே வாங்கி போட்டு வச்சுருக்கேன், அவங்க அப்பனையும் நான் தான் உள்ளே வாங்கி போட்டு வச்சுருக்கேன், இவன் செத்தாலும் இவனையும் நான் தான் உள்ளே வாங்கி போட போகிறேன், இவன் சொல்லிக்கிட்டு இருக்கேன் என்னையே வாங்கி போட்டேன்னு.
அப்படின்னு மனுஷன் பேசுறேன் போட்டேன் போட்டேன். வாங்க முடியுமா?
முடியுமா?
மண்ணின் மீது மனிதனுக்கு ஆசை, மனிதன் மீது மண்ணுக்கு ஆசை.
மண் தான் கடைசியில் ஜெயிக்கிறது,
மனம்தான் உணர மறுக்கிறது.
மறுக்கிறது.
ஆக இயற்கை என்று ஒன்று உண்டுதானே, அதுதானே நியதி.
ஒன்று ஒன்று
ஆமா ஐயா, உங்களை எங்கேயோ பார்த்தது மாதிரி.
உங்களை இங்கேயே பார்த்துருக்கேன், கமுதி பஸ் ஸ்டாண்டில் பார்த்தேன்.
என்னைய பார்க்க வாய்ப்பு இல்லையே. நான் எங்கேயோ அங்கே வந்தேன்.
உங்கள் சொந்தக்காரங்க 4 பேர்.
ஏன் சொந்தக்காரங்களா?
அண்ணன் டிஃபன் வாங்க போனார்ல, அப்போ 4 பேர் உங்களை நீங்கள் அங்கிட்டு திரும்பிட்டிய பஸ் ஸ்டாண்டு ஒட்டினாக்குள்ள 4 கடையில் நின்னாங்க.
நான் மட்டும்தானே வந்தேன். ஆமா, அந்த நேரத்தில் 4 பேர் யார் யாரு?
ராமா ராமா ஆஞ்சநேயன் காசு வாங்கிட்டு.
ஆட போயா நீ வேற, அதெல்லாம் என் சொந்தக்காரங்களா? அவங்க சோத்தால் அடிச்ச பிண்டங்கள், வயிற்று பொழப்புக்கு வேற வழி இல்லாம கடவுள் பேரை சொல்லி பிச்சை எடுக்க வந்திருக்காங்க.
கடவுள் பேரை சொல்லி எல்லாம் நடக்குது இப்போ.
வேற என்ன பண்றது? கடவுளை தான் நம்புது இந்த மக்கள்.
ஆமாம், நல்லவனு கடவுளை
பக்தி தானே நிறைந்தது. அதனாலதான் சாமியார் பூரா சொத்து சேர்த்துட்டாங்க அதிகமா.
சாமி ஒன்றுமே வேணான்னு வந்து அந்த காலத்தில் சாமியாராக போனேன்.
அந்த காலம்
இப்போ எல்லாமே வேணுங்கிறது தான் சாமியாராக இருக்கிறேன்.
அந்த சாமியார்களுக்கு தான் அரசாங்கமும் ஆதரவா இருக்கு.
இருக்கு என்ன பண்ணுறது, நம்மளுக்கு தேவையில்லை சாமி.
என்ன செய்ய சொல்றாவோ, நமக்கு தேவையில்லை. பெரிய இடத்து பொல்லாப்பாரமான கோழி முட்டை அம்மிகள்.
ஆமாம் ஆமாம். ஒரு இமயமலையில் ஒரு சாமியார் இருந்திருக்காரு.
சரி,
சரி, அது இது போயிட்டு போகுது, அது ஞாபகத்துக்கு வரல, வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன்.
சும்மா சொல்லியா. அப்படியா ஒரு சிங்கம் எல்லா விலங்குகளையும் அடிச்சு சாப்பிட்றது, மிச்சம் மீதாரி காலு தலை இதெல்லாம் கிடக்குமா?
ஆ ஆ
அது நாளாக நாளாக அழுகி போச்சு.
சரி,
அதுக்கே சைக்கிளை ஒரே துரு நாட்டமாக வாடை வந்துருச்சு.
ஆ
இப்போ சிங்கம் என்ன பண்ணுது, நம்ம இருக்கிற இடம் இவ்வளவு நாத்தமாக இருக்கே, நல்லா இல்லையே, சரி யாரையாவது கேட்போம் அப்படின்னு பார்த்து ஒரு 6 அடி வேங்கையை கூப்பிட்டு, பாரு நான் தங்கி இருக்கிற இடத்த பாரு, நல்லா இருக்கா அப்படின்னு அது உள்ளே போய் சுற்றிட்டு வந்து, என்ன தலைவரை நீங்கள் இருக்க இடம் ஒரே நாத்தமாக நாறுது, நல்லா இல்லைன்னு கோவம் வந்துருச்சு சிங்கத்துக்கு.
நாத்தமாக இருக்கு.
ஏண்டா என் இடம் நாறுதுன்னு சொல்லவா உன்னை கூப்பிட்டேன் அப்படின்னு பலாருன்னு ஒரு அறை ஓடி போயிடுச்சு. அடுத்து ஒரு யானையை கூப்பிட்டு நீ பார்த்து சொல்லுன்னுச்சு. அது போய் வந்து, ஐயா நல்லா மணக்குது, சந்தனமும் ஜவ்வாதும் மணக்குது, ஏண்டா பொய்யா சொல்ற அப்படின்னு யானைக்கு ஒரு அறை, யானையும் ஓடி போச்சு. கடைசியாக ஒரு நரியை கூப்பிட்டு நீ போய் பார்த்துட்டு வந்து சொல்லுனுச்சு. நரி போகையிலே யோசிச்சு, ஒருத்தன் உண்மையை சொன்னேன் அவனையும் அடிக்கிறேன், ஒருத்தன் பொய் சொல்கிறேன் அவனையும் அடிக்கிறேன்.
போய் சொன்னாலும் அடிக்கிறாங்க.
இங்கே நாட்டில் உண்மையும் சொல்ல முடியல, பொய்யும் சொல்ல முடியல, நமக்கு எதுக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிக்கல்லை உடைக்கும்னு நரி சுற்றிட்டு வந்து சொன்னிச்சான். தலைவரே ஒரு வாரமாக எனக்கு ஜலதோஷம், மூக்கு அடைச்சிக்கிடுச்சு, என்னன்னே தெரியலேன்னுச்சான். இப்படித்தான் கொல்ல போய் தப்பிக்கிறேன்.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னது?
சர்க்கஸில் எல்லா விலங்குகளும் வச்சுருப்பாங்க, ஆனால் நரியை மட்டும் வச்சுருக்க மாட்டாங்க.
ஆமாம், ஏன் வச்சுக்கலைன்னா
ஏன்னா நரி எவன் பேச்சையும் கேட்காது.
அது நோக்கத்துக்கு தான் அது வேலையை செய்யும். அதனால நரி தந்திரம் மிகச்சிறந்த. ஆமாம், அது போட்டேன். நான் மேலூர்லேருந்து வர்றேன்.
யார் அவனுக்கு அட்ரஸ் கொடுத்தது?
ஏன் ஏயா
எதுக்கா மேலூர் போனேன்? ஆட திருப்பத்தூர் சிவசங்க, திருப்பத்தூர் சிவங்க
சிவசங்கையா?
இங்க.
செவங்க.
ம்
அந்த வழியா வந்து நேராக அப்படி கமுதி வந்துருக்க வேண்டியானே மானாமதுரை வழியா.
இல்லையா? இல்லையா, நான் மேலூர்ல இருந்தா
எதுக்கா மேலூர் போனேன்? மதுரைக்கா போனேன் மேலூர் போகிறதுக்கு?
இல்லை, இரி அவசரம்
யார் அவனுக்கு அட்ரஸ் சொன்னது? அவர் தான் நடத்துனாரு, அவர் தான் கரெக்டாக சொல்லியிருக்காரு அட்ரஸ்.
அவர் நடத்தினார்.
ஒன்று ஒன்றையா ரூட்டு மாதிரி போக சொல்லுது.
இல்லையா, நான் அந்த வழியெல்லாம் சரியா வந்துட்டேயா. நீ என்ன அவசரப்படுது?
ஆ சரி, தேவலோகத்துலேருந்து உங்கள் பேர் சாமி நீங்கள்?
நான் மேலுலகம் தேவலோகத்துல இருந்து வர்றேன். ஆமா, மேலூருக்கு போவாங்களா? நாரத மகரிஷி நானே தான்.
ஆனால் உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் சாமி.
வாழ்க வாழ்க. அப்படியா?
பேப்பரில் கூட போட்டிருந்தாங்க, யூடியூப்லேயே இருந்துருச்சு உங்களை பற்றி.
செய்தித்தாளில் வந்துருச்சா? ஆஹா, என்னன்னு
அந்த பொம்பளைக்கு உங்களுக்கு தொடர்பு இருக்காமல?
ஏ என்ன நீ மாட்டல என்னத்தையா சொல்லி? யார் அது? எந்த பொம்பளை அது?
பேப்பரில் ஓடுதாங்க சாவித்திரி.
ஏய் சும்மா தேவையில்லாம சொல்லிட்டு இருக்க. ஓ, சாவித்திரியை பத்தி கேட்குறியா?
ஓக்கு தான் சாவித்திரிட்ட போயிருக்கீங்க.
ஏய் இல்லையா, ஆச்சரியத்தோட சொல்றேன். ஆமா, சாவித்திரி அதுக்கு என்ன, அந்த அம்மாக்கு என்ன?
நீங்களே ஒத்துக்கிட்டீங்க பார்த்தீங்களா?
ஏய் இல்லையா, சாவித்திரியை பத்தி சொல்றியான்னு ஆச்சரியமா கேட்டேன்.
ஓ சாவித்திரி அப்படின்னு ஒத்துக்கிச்சு நீங்கள் போனப்ப.
எதுக்கு? ஏன் என்ன இதுல என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
ஆட சாவித்திரி, என் கண்ணே, உன் பெயர் சாவித்திரி என்று தெரியாமல் நான் கூறிவிட்டேன் கண்ணே.
பாத்தியா எங்க?
விடிய விடிய நானே உன்கிட்ட மாற்றேன் பார்த்தா, ராத்திரிலேருந்து நான் தான் உன்கிட்ட மாட்டிக்கிறேன். உன் பேர் சாவித்திரி என்று தெரியாமல் பேசிவிட்டேனே, என்னை மன்னித்து விடு சாவித்திரி. மறந்ததும் மரியாததும் மன்னித்ததும் இருந்து விட்டு போவோம்.
ஏய் இப்ப என்னடா பண்ணுவேன் நான்?
இந்த ஆயாவுக்கு முழக்கு தொடர்பு இருக்காமலோ?
சாவித்திரி சாவித்திரினா என்னடா அர்த்தம்?
சாவித்திரி என்ன என்ன அர்த்தம்?
சாவை திரியாக்கியவள்னு அர்த்தம். அது மட்டும் இல்ல, சாவை மீன்பது யமனையே வென்று வாதாடி கொண்டு வந்தவள்.
சாவை மீன். அதே அந்த சாவித்திரிக்கு உங்களுக்கு எதுவும் தொடர்பு இருக்கான்னு கேட்குறேன்.
ஆமா, போய் தீர்க்க சுமங்கலி பவான்னு சொன்னேன்.
தீர்க்க சுமங்கலி பாவாவா?
ஆமா, அவர் எதுக்கு சொல்லுவாரு?
அவங்க வீட்டுக்காரர் ஒன்றும் சொல்லையா? நீங்கள் போகிறப்ப
டேய் வாடா எடுபட்ட வேலை, தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்கான் பாரு. அந்த அம்மா பதிவிரதை சிரோன்மணி, அதனால கணவன் ஒரு ஆண்டுக்குள்ள இறந்து போயிடுவானம்மா அப்படின்னு சொன்னேன்.
தப்பு தப்பா.
இல்லை, நான் செத்தாலும் அவரோட தான் ஜாகுவேன்னு பிடிவாதமா அந்த அம்மா இருந்தா. அதனால சொன்னேன், சரி விடு, காயத்ரி மந்திரத்தை சொல்றேன், அதை மனசுல ஏற்றி அதனால விரதம் இருந்தால் ஒரு புருஷன் உயிர் போனாலும் நீ யமலோகம் போய் யமனோட வாதிட்டு புருஷன் உயிரை கொண்டு வந்துடலாங்கிற சக்தியை கொடுத்தவன் நான் இல்லையா?
அவர் சொல்கிற சாவித்திரி வேறத்தான், நீ உடனே என்னைய சொல்கிறான்னு நினச்சிக்குவேன். மனசுக்குள்ள சாவித்திரி நினப்பு இன்னமும் செம்மணி கணேச முட்டாடி சாவித்திரி நினச்சிக்கிட்டியாக்கு.
இருக்கட்டும், ஆத்தா சிரிக்கிற பாரு. அதான் இந்த கள்ளங்கபடம் இல்லாத மனசு.
அது ராத்திரிலேருந்து என்னைய படுத்து வைக்கிற பாடு இந்த மூணு கிழவி என்னைய ஏன் பாடு.
ஏன் என்னாச்சு உனக்கு? ஏய் அப்படி சொல்லாரா, எவ்வளவு அழகா இருக்கா பாரு.
கங்கா யமுனா சரஸ்வதி.
ஆமா, மூன்று நதி எங்க ஓடுது? அலகாபாத்துல ஓடுது.
எங்கே ஓடுது?
கங்கை, யமுனை, சரஸ்வதி. சரஸ்வதி நதி மண்ணுக்குள்ள மறைஞ்சிருது இமயமலையில.
உங்க சாமி, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன
நதிகளுக்கெல்லாம் பொம்பளை பேர் வச்சனால்தான் ஒன்றா இணையாமல் இருக்குது. இதே ஆம்பளை பேர் வச்சுருந்தாங்கன்னா எல்லாம் ஒன்றா ஜாலியாக சந்தோஷமாக இணைஞ்சிருக்கும்.
ஒரு ஆத்துலையும் தண்ணி வரலைடா, பூரா தான் அள்ளி ஊத்து. ஏன்டா அந்த பாடுபடுத்துற? அதனால வயதான மூதாட்டிகளுக்கெல்லாம் ஒரு அழகு இருக்கு தெரியுமா? அதனாலதான்.
அதே எனக்கெல்லாம் தெரியும், சாவித்திரிட்ட போன உங்களுக்கு தானே தெரியும்.
ஏய் இப்படி பேசாத மொட்டை குட்டையில விடுவேன்.
ஆனால் இந்த சாவித்திரியில் நான் அந்த சாவித்திரியை சொல்கிறேன், நீ எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாத என்ன. ஆமாம், அது சாவித்திரி எப்படிங்க?
ஆமா ஆமா,
இந்த லீலாவதி இதை புள்ள யார் இங்கே லீலாவதி இருக்காத்தா? இது வேறத்தா? நான் இல்லை இல்லை அப்போ சொல்லி பிள்ளை அவனு பயப்பில்ல.
லீலாவதி யார் தெரியுமா?
இந்த அங்கே ஒரு ஆயா இருந்திருக்குது, அதுவா?
சரி சரி.
லீலாவதி யார் தெரியுமா?
யாரு?
யாருன்னு தெரியாம எப்படி?
லீலாவதி தொப்புல எதுக்கு வாய வச்சீங்க?
ஏ யாரா துப்புல வாய வச்சா? ஐயா என்ன அசிங்கப்படுத்தே வந்திருப்பேன் போல இருக்கு.
அப்புறம் என்ன சும்மா இருங்க சாமி.
மெனக்கட்டு நீ வந்திருக்காடா நீ.
மெனக்கட்டு நீங்கள் தான் என்னை போட்டீங்க, நான் வேணான்னு தான் சொல்லி அவர் கிடக்க மாட்டேன்ட்டாரு.
அது சரி, அதெல்லாம் அவர் அதெல்லாம் சரி, முத்துச்செல்வன் சொன்னது சரி. ஆனாலும் நீ வந்து இப்படியே வந்தாங்க வாய வச்சா.
இருங்க வாரு. லீலாவதி தொப்புல நீங்கள் போய் இது பண்ணீங்களா இல்லையா?
லீலாவதி யாரு? இரணியனுடைய மனைவி. 1000 வருஷம் கர்ப்ப சுமந்தா. ஒரு நாள் 2 நாள், ஒரு மாசம் 2 மாசம், ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 1000 வருடம் கருவை.
1000 வருஷம்.
ரொம்ப நாள் குளிரூட்டப்பட்ட அந்த தண்ணி எப்படி கட்டியா மாறுமோ அதுபோல் அந்த கரு வளர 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 கருவிலே திருவாக வளர்ந்த பிரகலாதன்.
ஏன் சாமி? ஆ
அந்த பிரகலாதனுக்கு வெளியில இருந்த அவங்க அம்மா கிட்ட சொன்னேன், யார் லீலாவதி கருவில பிரகலாதன் இருக்கும்போது ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரம்.
ஓ மந்திரம்.
அதனாலதான் அவன் பிறந்து தந்தைக்கு எதிரியாகி தந்தை அழிப்பதற்கு அவர் காரணமா இருந்தார்.
கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
ஏன் பிள்ளை இல்லையே?
கேட்குறேன்.
இல்லப்பா, மூவாசியும் இல்லை.
பொம்பளை ஆசையுமே எந்த ஆசையுமே இல்லை.
இல்லை, கிடையாது. இல்லையா?
நெசமா முப்பிரவியில் எதுவும் கல்யாணம் ஆச்சா?
ஆமா, நெசமா இல்லை. அது ஒரு பிறவில நான் 52 மனைவிகளை மணந்தேன்.
52ஐயும் கட்டிவிட்டு ஆசை இல்லைங்கிற.
யோ, அது பேரின்ப நிலை ஐயா. தாய்க்கு பின் தார் ஆத்தாடி இன்னும் 2 பேரை ஏத்திக்கலாமே தலைவா.
ஆ போயிட்டு வாங்க. Happy birthday to you.
பார்த்து போங்க பத்திரமா.
ஆமாம் ஆமாம். ஏன் சாமி இப்போ அந்த மாதிரி பிள்ளை குட்டி எதுவும் இருக்கா இல்லையா?
இல்ல இல்ல, ஒரு பிறவியில நான் பெண்ணாக மாறி 60 குழந்தைகளை பெற்றேன்.
52 பொண்டாட்டி 60
பிரபவ யோப சுக்ல பிரமோத பிரசுரபதி ஆங்கிரச ஸ்ரீமுக பவ யுவ தாது ஈஸ்வர வெகுதானி விக்ரம விசு சித்திரபானு சுபானு தாரண பார்த்திப விய சர்வசித்து சர்வதாரி விரோதி விக்ருதி கர்ண நந்தன விஜய ஜெய அப்படின்னு 60 வருடங்கள்.
என்ன பப்பா பப்பா பாக்குறீங்களே? 60 பிள்ளை. இப்போ அந்த ஆசை இல்லை.
இல்லப்பா, இப்ப அந்த ஆசையெல்லாம் இல்லை.
கட்டையை வச்சு என்ன பண்ணுறீங்க?
பாட்டுக்கு தாளம் போடுறேன்.
இதை வச்சு தான் அடிச்சுக்கிறீங்க.
ஆமா, ஆசை இல்லை.
ஆசை இல்லை, அப்போ அடிச்சுக்க வேண்டியதுதான்.
ஏய் என்ன நீ எதோட எதையோ சேர்க்கிற நீ சம்மந்தம் இல்லாம?
ஆசை இல்லை இல்லை சாமி, அடிச்சுக்கோங்க.
ஆமா இல்லை. ஆனா டேய் இது பல்ல உடச்சு போடுவேன் மடப்பையில.
கட்டையை அடிச்சுக்கோங்க.
நாராயணா நமோ நமகன்னு பாட்டு பாடிக்கிட்டே வாசிக்கிட்டு.
அடிங்க, பாட்டு பாடிக்கிட்டே அடிங்கிறேன். எந்த கையில் அடிப்பீங்க?
ஏன் இதனால என்ன, ரெண்டு கையிலையும் வாசிக்கலாமே.
சோறு திங்கிற கையில் அடிக்கிறீங்க, சங்கடமாக இருக்காது.
டேய் எது பேச்சே சரியில்லை, குதர்க்கமா பேசி கொண்டிருக்கிறாய்.
கட்டை அடிப்பதை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். ஆமாம், யாரை நினச்சி அடிப்பீங்க?
என் பாட்டே மகாவிஷ்ணு.
லேடிஸை நினைக்க மாட்டீங்களா?
ஏய் ஏன்டா பாட்டை நினைச்சா பாட்டி யாவும் வராமையா போயிடும்.
பாத்தியா, இந்த இங்கே இந்த 3 பாட்டி இருக்கு.
என் பாட்டி இருக்கால மகாலட்சுமி, லட்சுமி இருக்காள் அங்கே.
இங்கே லட்சுமி எது இருக்கான்னு தெரியல. நீ பாட்டுக்கு ஒன்று ஒன்றா சொல்லாதையா. லட்சுமி, சரஸ்வதி எல்லாமே இங்கே இருக்கும் போல இருக்கு.
பாரு, நீ நல்லா கவனி. அவங்க 3 பேரும் விடிய விடிய உட்கார்ந்துருப்பாங்க, இன்னும் படுக்கலை.
ஆமாம், நம்மளுக்கு இல்லை.
ஆனா இப்ப உள்ள இளஞ்செட்டு பூரா படுத்துருச்சு.
என்ன காரணங்கள்?
ஏன்னா இடுப்பு செத்து போச்சு. ஏன்னா சாப்பிட்ட சாப்பாடு பூரா நஞ்சா போச்சு. இப்ப என் தாய்மார்கள் அப்ப சாப்பிட்ட சாப்பாடு உட்கார்ந்துருக்க முடியுது. புரியுதா?
குடிக்கிற பால் நல்லா இருக்கா சாமி?
நல்லா இல்லை. இல்லை, பாலில் தண்ணி ஊற்றின காலம் போய் யூரியா கலந்துட்டாங்க.
அப்படியா?
நீங்க பாக்கெட்ல வாங்குறதெல்லாம் பால் இல்லை, தயவு செய்து வாங்காதீங்க. மாடு வளர்த்து மாடுல காம்புல இருந்து எடுக்கிற பால் தான் சிறந்தது. உப்பு கூட உப்பா இல்லத்தா. அயோடின் என்ற நச்சு வேதிப்பொருளை கலந்து விற்கிது இந்த நாடு. அயோடின் கலக்காத உப்பு வாங்கி கொடுங்க. பெண்களுக்கு தைராய்டு நோய், கர்ப்பப்பை புற்றுநோய் அந்த உப்புனால வருது. நிறைய சொல்லுவேன், ஒரு நாள் பத்தலை எனக்கு. நானும் சரி.
அது பத்தாவது காலைல நான் கல்யாணத்துக்கு போகணும்.
ஆமா, நீங்களும் போகணும், நிறைய வேலை இருக்கு.
ஆமாம் சாமி.
இன்னொரு நாடகம் போட்டால் தான் பேச முடியும் போல இருக்கு.
சரி, இப்போ இங்கே என்ன வேலையாக வந்தீங்க?
ஆ, இங்கே சத்தம் கேட்டுச்சு.
ஒருவருக்கு உள்ளே இருக்கிறார்கள்.
ஆண்பாலா பெண்பாலா?
2 பெண்பால் ஒரு ஆண்பால்.
ஆண்பால் பேர் என்ன, பெண்பால் பேர் என்ன?
ஆண்பால் பேர் வீரத்தேவன், பெண்பால் பேர் ஒன்று என் தங்கை வள்ளி, இன்னொன்று யாழு கிள்ளி.
ஆ, வள்ளி. ஓ, இந்த நம்பி உங்க அப்பா.
அவர் தான் எங்கள் அப்பா. ஆம், இல்லை இல்லை, அவர் தான் எங்கள் அப்பா.
ஆமா, நீ தானே அவர் மகன்? ஆமாய்யா, அவர் தானே உங்க அப்பா.
இல்லை, நான் தான் அவர் மையன்.
ஜெய் லூசாடா நீ, உங்க அப்பா தானே அவரு?
லூசு இல்லைங்கிறேன், நம்பிராஜங்கிறேன், அப்புறம் லூசுங்கிறீங்க எங்கள் அப்பனை போய்.
நம்பி மகன் தானே நீ?
ஆமாம், இல்லை, நான் தான் அவர் மேன்,
சரி விடு, அவருக்கு நீ தானே மகன்.
அவர் தான் எங்கள் அப்பா.
அது இல்லையா?
ம்.
நான் சொல்றதை நீ ஏற்றுக்க மாட்டேன், நீ ஏன் சொல்றது தான் ஏற்றுக்கணுமா?
ஏழாமி.
சரி விடியா.
ஆமாம், இது கேள்விப்பட்ட உண்மையா?
என்னது?
ராமாயணம் உங்களுக்கு தெரியுமாம்ல?
ஆமா தெரியுமே.
எங்களுக்கு தெரியாத.
ராமாயணம் மண்ணால வந்தது மகாபாரதம், பெண்ணால வந்தது ராமாயணம்.
ராமாயணத்தில் மொத்தம் எத்தனை காண்டம் வாங்கினீங்க?
இதிகாசத்துல 2, 6 ராமாயணத்துல 6 காண்டம், 7வது உத்தரகாண்டம், எல்லாம் 7 காண்டம் இருக்கு.
7 காண்டமுக்கா?
ஆமா, பாலகாண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், அயோத்திய காண்டம்.
நான் வாங்கினப்ப என்னை ஏமாற்றி விட்டாங்க சாமி.
என்ன
நான் வாங்கினேன் 3 காண்டம் தான் கொடுத்தாங்க.
ஏன் என்கிட்ட கேட்டிருக்கலாம், வாங்கி தந்துருப்பேனே.
நீங்கள் ரெகுலர் சர்வீஸு
டேய் முகரைய பாரு, முகரை. என்னடா புத்தகம் வாங்குறதுல போய் சர்வீஸ் போகிறீங்க?
புத்தகமா என்ன வாத்தியார இவர் சர்வீஸ் ஆம்பளை, அவர்
ஆ வாத்தியார் அவர்கள்.
எதுல?
காண்டம் வாங்க
டேய் ராமாயணம் புத்தகம் வாங்குறதுல.
ராமாயண புத்தகம் சும்மா இருக்க என்னை ஏமாற்றி விட்டாங்க சாமி.
ஆமா, என்னன்னு
30 ரூபா கொடுத்தேன், 3 காண்டம் தான் கொடுத்தாங்க.
உன்னை திருத்தவே முடியாதா? நீ ஏதோ மனசுல வச்சுக்கிட்டே பேசுற, தப்பு தானே? சரி சரி, நல்லா நாலு நாளைக்கு எல்லாரும்.
மறைமுகமாக பேசுறான்.
என்னையா
என்ன மறைமுகமாக பேச, 4 நாளைக்கு நல்லா இருங்கிறீங்க அப்படிங்களா சாமி?
வாழ்நாள் முழுவதும் நல்லா இருந்தேன். பிறப்பது ஒரு நாள், பிறந்து வளர்ந்து படித்து பட்டங்களை பெறுவது ஒரு நாள், பெரியவனாகி குமரியை திருமணம் முடிப்பது ஒரு நாள், சகல சம்பத்தும் பெற்று போய் சேருவது ஒரு நாள், வாழ்க்கையே 4 நாள். தத்தகா பத்தகா 4 காலு, தானே நடந்தா உச்சி வெளுத்தா 3 காலு, ஊருக்கு போகையில் 10 காலு.
4 2 கால் ஒரு காலா 3 கால்
சரி, வாழ்நாள் முழுவதும் நீங்கள் நல்லா இருக்கணும்.
10 காலோட போக வேண்டியது. நன்றி.
அதுக்காக ஆசீர்வாதம் இறைவனுடைய திருவருளால் நலமோடு வாழ்க.
இல்லை, நமக்கு நேரங்கள் கொஞ்சம் அதுக்கு அழைத்து வருகிறேன், இந்த அழைத்து வருகிறேன்.
பள்ளியை பார்க்கணும், கூப்பிடுங்க. கூப்பிடு.
அதுக்கு முன்னாடி என் ஆளை பாருங்கள்.
அது யாரு? அது யாரியா?
திருச்சியிலேருந்து எக்ஸ்பிரஸ் ஒன்று வந்திருக்கு.
திருச்சியில இருந்து.
எக்ஸ்பிரஸ் வாடா வாடா.
அப்படியா? சரி கூப்பிடு, வேகமான ஆள் தானோ.
வானிலே தேனிலா ஆடுதே பாடுதே, வானிலே தேனிலா ஆடுதே பாடுதே வானம்பாடி ஆகலாமா? மிகமே காதலின் ஊஞ்சலாய் ஆனதே நாமும் கொஞ்சம் ஆடலாமா? ஆசை என்னும் மேகமே ஆடைதானாதி. வானிலே தேனிலா ஆடுதே பாடுதே.